இனிக்கும்திருப்புகழ் 2. வாலவயதாகிய. வாலவயதாகிழகாகி மதனாகி பணி வாணி பொமொடாடி மருளாடி விளையாடி விழல் வாழ்வு சதமாகி வலுவாகி மடக்கூடமொடு பொருள் தேடி வாசப்புழு கேடு மலரோடு மணமாகி மகிழ் வாசனைகளாதி இடலாகி மயலாகி விலை மாதர்களை மேவிய ராசை தனிலே சுழல சில நாள் போய் தேள் திரகலாகி நரையாகி குருடாகி இரு கால்கள் மாறி செவி மாறி பசுவா பாசபதி சூழ்கதிகள் மாறி சுகமாறி தடியோடு திரி ஒரு நாளில் சூளை சொறி ஈழை வலி வாதமோடு நீரிழிவு சோகை களமாலை சுரமோடு பிணி தூரிருமல் சூழலுற மூல கசுமாலமென நாரியுடல் அழிவேனோ. நாலு முகநாதி அறியோமென ஆதாரமுறை யாத பிரமாவை விழ மோதி பொருளோதுகென நாலு சிரமோடு சிகை தூளிபட தாளமிடும் இளையோனே. நாரி தளி வேணி சிவரூப கலியாணி முத லீன மகவானை மகிழ் தோளவன மீது செறி ஞான குரமாதி திணை காவில் மணமேவு புகழ் மயில் வீரா. ஓலமிடு தாடகை சுவாக்குவளரேழு மரம் வாலியொடு நீலி பகனோடொரு வீராதனராதனழு மோத கடலோடு விரல் ராவண குழாமமரில் பொடியாக. ஓகை தெளில் வாழிவிடு மூரிதனு நேமிவளை பாணி திருமார்பனரி கேசன் மருகாவெனவே ஓதமறை ராமசுர மேவு கும ராமவ ராம ராவ ராவமரர் பெருமாளே.